நாங்கள் கடுங்குளிரில் அந்த பனிமலையில் 500 அல்லது 600 அடி உயரத்தில் மாட்டிக்கொண்டோம். அங்கு பனி உறையும் நிலைக்கு கீழ் இருந்தது. ஃப்ராஸ்ட் பைட் அல்லது தோல் உறைதல் மற்றும் ஹைப்போதெர்மியா, தாழ் வெப்ப நிலையினால் கடுமையாக அவதிப்பட்டோம். நன்கு இருட்டி விட்டதால் நாங்கள் கீழே இறங்க கடுமையாக முயற்சி செய்தோம். நாங்கள் 150 அடி உயரத்தில் இருக்கும்பொழுது எங்கள் கயிறு மாட்டிக்கொண்டது. கீழேயும் இறங்க முடியாமல் மேலேயும் ஏற முடியாமல் அணு அணுவாக செத்து கொண்டிருந்தோம். நான் முடிந்தவரை கயிற்றை விடுவிக்க முயற்சி செய்தேன். அது முடியவில்லை. மன உறுதியை மட்டுமே துணையாக கொண்டு போராடினோம். சாவு மிக அருகில் நின்றது. எங்கள் சாவு நிச்சயம் என்பதை நாங்கள் உணர்ந்தோம்.